இப்போ உங்களுக்கு நந்தியின் கர்வத்தை அடக்கிய சிவன்ங்கிறத சொல்கிறேன். கைலாய மலையில் சிவனை தரிசிக்க போகிறவங்க யாராக இருந்தாலும், அது அது பார்வதியாக இருந்தாலும் கூட வாசலில் காவல் காக்கிற நந்தியம் பெருமாள்கிட்ட உத்தரவு கேட்டு தான் உள்ளே போகணும். அது மாதிரி ஒவ்வொரு சிவன் கோயிலையும் முதல்ல நந்தி நந்தி தான் இருக்கும். அந்த நந்திக்கிட்ட நாம் அனுமதி கேட்டுக்கிட்டு தான் உள்ளே போகணுங்கிறது ஒரு ஐதீகம். போகிறவங்கெல்லாம் நான் சிவனை த பார்க்க போகிறேன், எனக்கு வழி விடுங்க, எனக்காக அருள் புரியுங்கன்னு சொல்லி வேண்டிக்கணும். அப்படி அது மாதிரி அதில் கொஞ்சம் அந்த யார் வந்தாலும் கைலாய மலைக்கு யாரோ எந்த முனிவர் வந்தாலோ தேவர் வந்தாலோ இல்லை பிரம்மாவோ விஷ்ணுவோ யார் வந்தாலுமே வேறு நந்தி நந்திய பெருமாள்கிட்ட அனுமதி கேட்டு தான் உள்ளே போகணும். அப்புறம் ஒரு நாள் இது இந்த இவர் இதில் அவருக்கு ரொம்ப பெருமை. எப்படின்னா நம்ம பார்க்காம சிவனை பார்க்க முடியாது, யாராக இருந்தாலும் நம்ம கேட்டோம் நம்மளை கேட்டுட்டு தான் உள்ளே போக முடியும், கைலாய மலைக்கே போக முடியும் அப்படின்னு கொஞ்சம் கர்வத்தை கொஞ்சம் இருப்பார். அப்போ இதனுடைய ஒரு நாள் படி அளக்கிறதுக்காக நந்தி மேலே சிவபெருமான் ஏறி போகும்போது கொஞ்சம் மத கொஞ்சம் திமிரோட மதர்ப்போட நான் உல உலகத்துக்கே படையெடுக்கிற நான் சுமந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற நான் இதில் அவர் கொஞ்சம் பெருமையாக நடப்பார். இதை புரிஞ்சுக்கிட்ட சிவன் என்ன பண்ணுவார், டக்குன்னு மரத்தை இறங்கி தன்னுடைய ஜட முடி முடி எடுத்து அதில் போட்டுக்கிட்டு இறங்கிடுவார். கொஞ்சம் நேரம் ஆனோன்னா அந்த நந்திக்கு நடக்க நடக்க முடியல, அசைய முடியல, நட நகரவே முடியல. என்ன இது, நம்ம என்ன திடீர்னு இப்படி ஆகிட்டோம், ஏன் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிறப்போ அப்போ சிவனை வேண்டுது, சி என்ன திடீர்னு எனக்கு இப்படி ஆயிடுச்சு, ஏன் நான் இப்படி ஆகிட்டேன், எனக்கு ஏன் ஒன்றுமே என்னால் செயல்பட முடியலப்போ, நீ நினைக்கிற உன்னால் தான் எல்லாம் நான் நடக்குன்னு நினைக்கிற, அப்படி கிடையாது, நான் இல்லைன்னா உன்னால் எதுவும் செய்ய முடியாது, என்ன சுமக்கிறேன்னு சொன்னாலும் என்னுடைய ஏக்கத்தால் நீ ஏங்குற, இப்போ நான் அதை விட்டு இல்லை, நான் என்னுடைய ஏக்கம் இல்லைன்னா நீ ஒரு மயிலளவு கூட உன்னால் அசைக்க முடியாதுங்கிறத உனக்கு உணர்த்த தான் நான் இந்த காரியத்தை செய்தேன். எப்பவும் நான்கிற கர்வம் இருக்கக்கூடாது, நான் நம்மளால் தான் எல்லாம் நடக்குதுன்னு நினைக்காத, ஏக்க ஏக்கத்தை ஏக்குவன், உலகத்துக்கே ஏக்கத்தை உண்டாக்குறதெல்லாம் நான் தான், இதை நீ புரிஞ்சு நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவருடைய கர்வத்தை அடக்கி மணி உடனே சிவ கடப்பார். நந்தியும் அவர் மன்னிப்பு கேட்டு தன்னை மன்னிச்சு சொல்லி வேண்டுவார். இப்பவும் கோயிலில் போகிற நம்ம சிவன் கோயிலுக்கு போகிறப்போ அந்த நந்திக்கிட்ட நம்ம பெர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போகணுங்கிறது ஒரு இது. அதாவது நான் இந்த குறையோடு வந்திருக்கிறேன், இந்த குறையை நீங்கள் சிவன்கிட்ட சொல்லுங்கள், நான் அவரை பார்க்கணும், அனுமதி கொடுங்கன்னு கேட்டு போனால் நம்ம நினச்சி நடக்கும், நமக்காக நந்தியை நந்தியும் சிவன்கிட்ட வேண்டுதல் படுவாருன்னு ஒரு கதை உண்டு.